வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஆல் போர்டு தான் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இதில் பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில பேட்டர்ன் மெத்தடு நமக்கு ஒத்து வரல. நமக்கு அதுக்கு பதிலாக நமக்கு வந்து முழுக்க முழுக்க நம்ம ஆல் போர்டு நம்பரே மட்டும் கொண்டு வந்திருக்கோம். நமக்கு இதில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா நாலு நம்பர் நம்ம கொடுக்க போகிறோம். நாலு நம்பரில் கண்டிப்பாக ரெண்டு நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம கொடுக்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள், நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அதிகமான நம்பர் கொடுக்க போகிறதில்ல. கன்ஃபார்மாக ரெண்டு நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இருக்கும். சரியா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தா ஒரு சில நம்பர்கள் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது போக நம்ம பேட்டர்ன் மெத்தட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் நாளைக்கு கண்டிப்பாக வந்து விழுகலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர் இருக்குது. சரிங்க? ஏன்னா இதுதான் நமக்கு நாளைக்கு ஃபைனல் ஸ்டேஜில் கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில நம்பர்கள் நம்ம வச்சுருக்கிறோம். அது மாதிரியான நம்பர்கள் இருக்கான்றதையும் பாருங்கள். ஏன்னா இது பேசிக்காக வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா இப்போ வந்து நம்ம ஒரு நாலு பேரை செலெக்ஷன் பண்ணி அதில் யார் திருடன் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் அதில் மேட்ரு, வேறு ஒன்றுமே இல்லை. நாலு பேரை செலெக்ஷன் பண்ண போகிறோம். அந்த நாலு பேரில் ரெண்டு பேர் தான் கன்ஃபார்ம் வின்னிங் நம்பராக இருக்க போகுது நாளைக்கு. அதில் நம்ம ஏன்னா எல்லாத்தையும் நம்ம ஓரளவுக்கு நம்ம பக்கமாக கொண்டு வந்து நமக்கு எடுத்து நம்பர்லாம் எடுத்து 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 நாலு நம்பரை மட்டுமே சூஸ் பண்ணியிருக்கோம். அந்த நாலு நம்பரில் தான் இவங்க தான் இவங்களில் யாராவது ஒருத்தவங்கள தான் திருடனாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நாளைக்கு இது வின்னிங் எடுக்கிறதுக்கு செமையாக வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்ன காரணத்தினால இந்த நாலு நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம், இது எதனால் இந்த நம்பர் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். கொடுக்கும் மொத்தமாகவே இருக்குது. நான் சொல்கிறேங்க, எப்பயுமே இருக்கிறதே ஒன்பது நம்பர் தாங்க, அதுக்கு மேலே நம்பரே கிடையாதுங்க. சரிங்களா? ஜீரோ ஒன்னிங் சேர்த்துக்கணும், சேர்த்து சேர்த்துனா பத்து நம்பர், பத்து நம்பர் தான் இருக்குது. இருக்கிறதே ஒன்பது நம்பர். பெரிய நம்பரை பொறுத்த வரைக்கும் பத்து நம்பர்னு வச்சுக்கோங்களேன். ஜீரோவாக சேர்த்திங்கன்னா அதுக்கு மேலே நம்பர் கிடையாது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா எப்பயுமே நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் அஞ்சு நம்பர் தான் நம்ம கணக்கில் வச்சுக்குவோம். அஞ்சு நம்பர் கணக்கில் வச்சுக்க மாட்டோம். என்னங்க புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னா எப்பயுமே வந்து அஞ்சு நம்பர்லேருந்து மூணு நம்பர் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் பத்து நம்பர்லேருந்து மூணு நம்பர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். புரியுதுங்களா? அதனால் நான் என்னமே எப்பயுமே என்ன சொல்கிறேன்னா எப்பயுமே பவர் நம்பரை மட்டும் அதை மனசில் வச்சுங்க. ஒன்று ஒன்றுடைய பவர் ஆறு, ஆறு ஆறுடைய பவர் ஒன்று, இந்த கணக்கு வச்சுங்க. அடுத்து ரெண்டு ரெண்டுடைய பவர் ஏழு, சரிங்களா? மூணு மூணுடைய பவர் எட்டு, அடுத்து வந்து நமக்கு நாலு நாலுடைய பவர் எத்தனை ஒன்பது, அடுத்து நமக்கு அஞ்சு அஞ்சுடைய பவர் ஜீரோ. அவ்வளோதான், முடிஞ்சே போச்சு. மொத்தமாக பத்து நம்பர் நீங்கள் வச்சிங்கன்னா பத்து நம்பர் இங்கே முடிஞ்சு போச்சா டக்குன்னு ஒன்று ரெண்டு மூணு வரிசையாக வந்துருச்சு. அவ்வளோதான். இதை பேசிக்காக நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டிங்கனால ஈஸியாக நம்மளால் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒன்று இதுவாக இருக்கும், அதுவாக இருக்கும், அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. நீங்கள் போட்டு ரொம்ப குழப்பக்கலாம் வேண்டாம். இப்போ நீங்கள் ஒன்றா நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா, ஒன்றா வரணும் இல்லை ஆறு வரணும், அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. இந்த கணக்குள்ளேயே உங்களுக்கு வந்துடும். இதுக்குள்ளேயே நமக்கு திருடன் யாருங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், அவ்வளோதான். சரியா? நம்ம இதுக்குள்ளே நமக்கு வரக்கான வாய்ப்பு என்ன இருக்குது அப்படிங்கிறத மெயினாக பார்ப்போம். எனக்கு வந்து பெண்டிங் நம்பரை வைஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் பெண்டிங் நம்பராக தான் இருந்துச்சு. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். இப்போ வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போல் ஆறு, பி போல் பத்து, சி போல் வந்து நமக்கு சி போல் வந்து ஒன்று தான். சரிங்க? இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போல் எட்டு, பி போலில் ஒன்பது, சி போலில் வந்து நமக்கு ரெண்டு. சரியா? அதே மாதிரி நமக்கு ஒன்பது மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போலில் வந்து நமக்கு ஒன்பது, பி போலில் பதினாலு, சி போலில் வந்து நமக்கு இருபது நாளாக பெண்டிங்கு. ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து மூணாம் நம்பர் நமக்கு நேற்றுக்கு வந்துருச்சு.
ஜீரோ நமக்கு வந்துருச்சு. நமக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் நேற்று மூணாம் நம்பர் கொஞ்சம் அதிகமான பெனிஃபிட் ஒரு நம்பராக தெரியுது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொன்னால் அது கிடச்சிருச்சு. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு மூணு தான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. சரிங்களா? இப்போ நமக்கு அஞ்சாம் நம்பர் ஒரு போர்டு மட்டுமே நமக்கு அதிகமாக பெண்டிங் நிற்கிது, ஒரே போர்டு தான் இருக்குது, மற்றெல்லாம் வந்துருச்சு. அதே மாதிரி நீங்கள் ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் நமக்கு ஜீரோ. அப்படி இன்னையோட கணக்கு வச்சுன்னா கொஞ்சம் சேர்த்து தான் வரும். அதே மாதிரி இப்போ ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி கூட சேர்த்துனா இருபது, பி போர்டில் போய் நாற்பத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து இன்னையோட சேர்த்துனா பத்து நாள் ஆயிடுச்சு. அப்போ மூணு போர்டுமே இதில் பெண்டிங்காக இருக்குது. இப்போ நாளைக்கு வந்து நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பருக்கான அதிகபட்சமான சாய்ஸை கூட நம்ம எதிர்பார்க்கலாம். காரணம் என்னென்னா அது அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அடுத்து நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஒரு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக இந்த நம்பரை பேச வச்சு தான் நம்மளும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இருக்குதுன்னா பாருங்கள், பதினொன்று ஜீரோ இருபத்தி ஒன்று இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு போர்டுமே பெண்டிங்கு. அடுத்து வந்து மூ ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டுமே பெண்டிங்கு. அடுத்து உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். எப்படின்னா இது வந்து நமக்கு இன்றைக்கி ஜீரோ, இதில் வந்து ஏற்கனவே பத்து பத்து நாள் ஆயிடுச்சு. நமக்கு இன்னையோட சேர்த்துனா ஒன்பது பத்து. அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பரும் பெண்டிங்கில் இருக்குது, மூணாம் நம்பரும் பெண்டிங்கில் இருக்குது, எட்டாம் நம்பரும் பெண்டிங்கில் இருக்குது. இது அதிகமான பெண்டிங் நம்பர். இதை தாண்டி ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாருங்கள், ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு அதுவும் ஒரு பதினோரு நாளைக்கு மேலே பெண்டிங். இப்போ பெண்டிங்கும் இல்லாத மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் டக்கு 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 டக்குன்னு பெண்டிங்கில் வந்துருச்சு. அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். இப்போ பட் நாளைய பொறுத்த வரைக்கும் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக கிடைக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்கள் கணக்கில் நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சில நம்பரை பேச வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு மொத்தமாக நாலு நம்பர் கொடுக்குறோம். அந்த நாலு நம்பரில் ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, ரொம்ப சிம்பிளாக அடிச்சிருந்தாங்க, ஐநூற்றி அறுபத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஐநூற்றி அறுபத்தி மூணுக்கு நம்ம மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் முதல்ல நம்ம என்ன எடுக்கிறோன்னா எட்டாம் நம்பர் கொண்டு வருவோமா? ஆமாம், எட்டாம் நம்பர் கொண்டு வரலாம். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் இருபத்தி ஒன்று. சரியா? அப்போ எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் வருமானா கண்டிப்பாக ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், மூணாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. என்ன காரணம்னா இன்றைக்கி தான் ஒரு நம்பர் வச்சுக்கிறாங்க, திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறேன், எட்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு எட்டாம் நம்பர் மெயினாக வருது. ஏன்னா இப்போ நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதிகமாக இருக்கும். என்ன காரணம்னா நமக்கு இப்போ தான் முதல் முதல்ல மூணாம் நம்பர் உள்ளே வருது. இன்னும் இன்னும் கூட நமக்கு ரெண்டு ட்ராக் இல்லை மூணு ட்ராக். இப்போ இப்போ எப்படி நம்ம நேற்று நான் ஆறாம் நம்பர் தான் ரொம்ப அக்யூரஸாக வருது அப்படின்னு நம்ம சொன்னோமோ, சொல்லி நமக்கு எடுத்தோமோ, அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு மறுபடியும் நம்ம என்ன சொல்கிறோம்னா எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எனக்கு இப்படி தான் வருது, அஞ்சுக்கு எட்டு, எட் ஆறுக்கு எட்டு, மூணுக்கு எட்டு, மூணு போடுமே எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதான் சொல்லிட்டேன், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக எட்டாம் நம்பருக்கான ஆட்டம் வருது, மறுபடியும் வரலாம் அப்படிங்கிற கணக்கு. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா நேற்று எட்டாம் நம்பர் எடுத்து இன்றைக்கி எட்டாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா நான் கொடுக்கல, மறுபடியும் மூணாம் நம்பர் தான் கொடுத்தாங்க. நான் நேற்று என்ன சொன்னேன், எனக்கு எட்டாம் நம்பரோட மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு வரும் அப்படின்னு. அப்போ மாறி மறுபடியும் இதில் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொடுக்கலாங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். எனக்கும் அந்த மாதிரியான நம்பர்கள் தான் கிடைக்கிது. இப்போ ஒரு நம்பர் வைக்கிறாங்கன்னா ஒரு நம்பர் தொடர்ந்து வைக்கிறாங்க, இல்லைன்னா சொல்லலை. அப்படி பார்த்தா ஆறாம் நம்பர் நமக்கு தொடர்ந்து மூணு நாளாக வந்துருச்சு, இல்லைன்னு தான் சொல்ல முடியாது. சரியா? அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம மூணு நாளாக வருது, மறுபடியும் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம என்னை கொடுத்தா வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம எட்டாம் நம்பர் கொடுக்கல பார்த்தீங்கன்னா நம்ம அது சொல்கிறோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு மூணாம் நம்பர் கூட எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. மூணாம் நம்பர் வந்தால் எடுத்துங்க உங்கள் கணக்கில், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சரியா? அதுக்கு அடுத்தபடியாக ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது மூணு போர்டுமே பெண்டிங்கு, கண்டிப்பாக எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வந்தால் நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால சொல்கிறேன். சரியா? அதாவது எட்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் தான், அதில் மாற்று கருத்தில் இருந்து எடுத்து ப்ளே பண்ணுங்கள். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரியா? வருதான்றதையும் பாருங்கள். எட்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பருக்குமான அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறேன். ஆனால் மூணு போர்டுமே பெண்டிங் இல்லையா? அஞ்சாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால் இந்த மாதத்தில் நமக்கு கிடைக்காத ஒரு நம்பர்னா அதுதான். பாருங்கள், நமக்கு இந்த ஏ போர்டில் சுத்தமாகவே கிடையாது, பி போர்டில் கூட நமக்கு அதுவும் இல்லை, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே ஒரு நாள் தான் வச்சுருக்காங்க ஏழாம் நம்பரு. அதுவும் எப்போ வச்சுருக்காங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டாம் தேதி என்னமோ வச்சுருக்காங்க, இரநூத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழுன்னு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வரல. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். சரியா? அதை தாண்டி எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஒய் எதுக்காக அஞ்சாம் நம்பர்னால் திரும்ப அஞ்சாம் நம்பர் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பர் இப்போ தான் வந்து தொடர்ச்சியாக நமக்கு ஒவ்வொரு நம்பராக கொண்டு வந்து வச்சு மூணு போர்டு வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆறாம் நம்பர் எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அறுநூற்றி ஒன்று, அதுக்கப்புறம் வந்து நானூற்றி எண்பத்தி ஆறு ஆறாம் நம்பர், அடுத்து வந்து ஐநூற்றி அறுபத்தி மூணு ஆறாம் நம்பர். இப்போ தொடர்ந்து ஆறாம் நம்பர் கொடுத்ததுனால தான் நம்ம ஆறாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்த்தோம். இந்த ட்ராவ்லேயும் நம்ம ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கொடுத்துருந்தோம் ரொம்ப சூப்பராக. அதே போல் இந்த ட்ராவ்லேயும் நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பட் யாருக்காச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னு நினைங்க. எனக்கு இதை தாண்டி ஒன்பதாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். ஏங்க ஒன்பதாம் நம்பர் இந்த சம்மந்தமே இல்லாமல் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கலாம். எனக்கு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் இங்கே கொஞ்சம் பெஸ்ட்டாக வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கணக்கு வந்தது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். நான் என்ன எதிர்பார்க்குறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான சான்ஸு, அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரெண்டுமே ஓரளவுக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கு அடுத்தது இது என்னோட மெயினாக நம்பக்கூடிய நம்பர் ரெண்டு நம்பர், எட்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பர், அதுக்கடுத்து அஞ்சு ஒன்பதுங்கிற நம்பருக்குள்ளே நமக்கு மேட்ச் ஆகணும் மாதிரி தான் கொடுத்துருக்கேன். மொத்தமாகவே நாலு நம்பர் தான் கொடுத்துருக்கேன். இதில் ரெண்டு நம்பருக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குங்கிறது மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். எனக்கும் இது மாதிரி நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கான வின்னிங் நம்பர் ரொம்ப சூப்பராகவே கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.